பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சந்திரகர்மா இருக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய வார்த்தைகளை உச்சரித்தா போதுமானது. ரொம்ப சிறப்பாக வந்து அவங்களுடைய கர்மா கலையிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிடும். மேலும் அடுத்தவருடைய மன புண்படுத்தக்கூடிய வார்த்தைகளை உச்சரிக்காமல் இருந்தால் சந்திரகர்மா இருக்கவங்களுக்கு அந்த கர்ம தொடர்புங்கிறது அறுந்து போயிடும். உங்களை ஒருத்தர் காயப்படுத்துகிறாங்க அப்படின்னா அந்த காயப்படுத்தக்கூடியவர்களை நீங்கள் ஒதுக்க வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட இருந்து அவங்க மனம் கோணாத அளவிற்கு பேசி விலக வேண்டும். அது எந்த மாதிரி அப்படின்னா, எனக்கு ரொம்ப வேலை இருக்குது, நான் அப்புறமா உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லிவிட்டு அடுத்தடுத்து அப்படியே நீங்கள் பொதுவாக உங்களுடைய வேலையை பார்த்துக்கிட்டே நீங்கள் அவாய்ட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களை ஆப்போசிட் பண்ணுறவங்க கொஞ்சமாக விலகிடுவாங்க. ரொம்ப காயப்படுத்துகிறான், அப்போது அவங்க காயப்படுத்துறது எல்லாத்தையும் அப்படியே ஏற்றுக்கிட்டு நான் வந்து பொறுமையாகவே போகணுமா? அந்த இடத்துல என்ன வார்த்தையை உச்சரி உச்சரிக்க வேண்டுமோ அந்த வார்த்தையை உச்சரித்து நீங்கள் அவங்கள விலக்கி வர வேணும். அதை விட்டுட்டு ரொம்ப புண்படுத்துகிற மாதிரி விஷயத்தை நீங்கள் சொல்லி விலகி வந்தீங்க அப்படின்னா அவருடைய கர்மா உங்ககிட்ட வந்து உங்களுக்கு மேலும் வந்து சந்திரகர்மா ஆக்டிவேட் ஆகிடும். இந்த சந்திரகர்மா இருக்கிறவங்க அப்போது இன்னொரு ஒரு மனதை புண்படுத்தக்கூடிய வேலையை செய்யக்கூடாது. அது உங்கள் ஜோதிடத்தை பார்க்க பார்க்க ஜாதகத்தை பார்க்கும்போது தெரியும், சரிங்களா? சந்திரகர்மா இருக்கிறவங்க அம்மா கிட்டையும் மாமியார்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். அவங்க ரெண்டு பேருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நன்மையை அதிகமாக செய்வாங்க. அதே நேரத்தில் சில இடத்துல வந்து இடைஞ்சலும் வரும். அதை கவனித்து நீங்கள் வந்து பார்த்து சரி பண்ணிக்கணும். போதும். மீதி விஷயத்தை ஒரு ஜாதகத்தையும் தனியாக பார்க்கும்போது கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். நன்றி, வணக்கம்.